இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்தரின் அறிவே அறிவு. நீதிமொழிகள் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. ஒருவர் செய்ய வேண்டிய முதலாவது காரியங்கள் கர்த்தருக்கு கனம் செலுத்துவதும் அவருக்கு கீழ்ப்படிவதாகும். அநேகர் உண்மையான ஞானத்தையும் அறிவுரைகளையும் அசட்டை செய்கின்றார்கள். ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமென்று யார் விரும்புகின்றார்களோ அது யாரிடமிருந்து எங்கே வருகிறது என்ற ஆராய்ச்சியில் இறங்குகின்றனர். அந்த அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்ற விருப்பம் அவர்களுக்குள் ஏற்படுகின்றது. பரிசுத்த நிலையை அடையவும் தேவனை பற்றிய பரிசுத்தமான காரியங்களை அறிகிற அறிவில் வளரவும் கர்த்தராகிய இயேசுவே ஞானத்தின் பிறப்பிடம் என்றும் அவரை பெற்றுக்கொள்வது பல ஆசிர்வாதங்களை நமக்கு உண்டாக்கும் என்றும் நாம் அறிந்திருக்க வேண்டும். இன்னும் அதிகமாய் ஆசையோடு பரிசுத்தரை பற்றி அறிகின்ற அறிவில் வளர்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, பரிசுத்தராகிய உம்மை பற்றி அறிகின்ற அறிவில் இன்னும் நாங்கள் வளரும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.